பழனி அருகே மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது சொந்த செலவில் நிவாரணப் பொருட்களை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சாமிநாதபுரத்தில் அமராவதி ஆற்று கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் கடும் மழை காரணமாக மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகினர். தகவல் அறிந்த உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை தனியார் மண்டபத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்கள், பாய், போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை தனது சொந்த செலவில் வழங்கினார். மழைநீர் வடிந்து அப்பகுதி இயல்பு நிலைக்கும் திரும்பும் வரை அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கி அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தர ஏற்பாடுகளை அமைச்சர் செய்திருந்தார். மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, ஊராட்சி ஒன்றிய தலைவர் சத்யா புவனா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
இருந்து முகாம் மக்களுக்கு இங்கே நிவாரண உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்துள்ளார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் இவங்க வந்து இந்த முகாமில் நீங்கள் தற்காலிக வந்து உங்கள் உடம்புல குறைகள் இருந்தாலும் உடனே சொல்லுங்கள். உடனே உங்களை வந்து பாதுகாப்பு பண்ணி உங்களுக்கு தேவையானதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாண்டியம்மாள், காளீஸ்வரி, மல்லிகா.